தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சம வேலைக்கு சம ஊதியம் கோரிக்கையை வேண்டி இடைநிலை ஆசிரியர்கள் வரும் டிசம்பர் இருபத்தி ஏழு தேதி முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளனர். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் இரண்டாயிரத்து ஒன்பது மே முப்பத்தி ஒன்றாம் தேதி நியமிக்கப்பட்ட அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஒரு ஊதியமும், அதே ஆண்டு ஜூன் ஒன்றில் பணி நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு மற்றொரு ஊதியமும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு நாள் வித்தியாசத்தில் அடிப்படை ஊதியத்தில் மூன்றாயிரத்து நூற்றி எழுபது குறைந்துள்ளதால் சுமார் இருபதாயிரம் ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த முரண்பாட்டை களைந்து சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி இடைநிலை ஆசிரியர்கள் நீண்ட காலமாக வலியுறுத்தி வந்த போதிலும் தமிழக அரசு இந்த கோரிக்கையை இதுவரை ஏற்கவில்லை. இந்நிலையில் சம வேலைக்கு சம ஊதியம் கோரிக்கை முன்வைத்து இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்கம் சார்பில் வரும் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் நடத்தப்பட உள்ளது. இதுகுறித்து பேசியுள்ள எஸ் எஸ் டி ஏ அமைப்பின் பொதுச் செயலாளர் ஜே ராபர்ட், திமுக ஆட்சிக்கு வந்தால் சம்பள முரண்பாடுகள் களையப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் தேர்தலின் போதே வாக்குறுதி அளித்த போதும் இதுவரை தங்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவில்லை. இதையடுத்து மூன்று கட்ட போராட்டங்களை நடத்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் கோரிக்கை அட்டை அணிந்து ஆசிரியர்கள் பணிக்கு செல்வார்கள். இரண்டாவது கட்டமாக டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் சென்னையில் பேரணி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இறுதியாக டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. எனவே தமிழக முதல்வர் இந்த பிரச்சினையில் உடனே தலையிட்டு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று தெரிவித்தார்.